அனைவருக்கும் வணக்கம். நான் திருமதி சி பவித்ரா. புதினத்தின் தோற்றமும் வளர்ச்சியும் என்னும் இலக்கிய வரலாறு கட்டுரை குறித்த அறிமுகத்தை சென்ற காணொளியில் கண்டோம். அதன் தொடர்ச்சியாக புதினத்தின் தோற்றம், அதன் இலக்கணம் குறித்து இந்த காணொளியில் காணலாம். புதின இலக்கியம் மேலை நாட்டில் தோற்றம் பெற்றதாக நாம் போன காணொளியில் பார்த்தோம். இது எங்கே முதன் முதலாக எழுதப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தோன்னா இத்தாலி நாட்டில். இத்தாலி நாட்டில் தோன்றிய இலக்கிய வடிவமாக புதினம் விளங்குகிறது. இதை முதன் முதலாக யார் எழுதுனாங்கன்னு பார்த்தோன்னா பொக்காரியோ என்னும் இத்தாலிய எழுத்தாளர். இவர் தன்னோட வாழ்க்கை வரலாறை தெக்காமரன் என்ற தலைப்பில் ஒரு கதையாக எழுதுறாரு. இந்த தெக்காமரன் என்னும் கதையே புதின இலக்கியம் தோன்றுவதற்கு முன்னோடியாக அமைந்தது. இதன் பிறகு ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு சாமுவேல் ரிச்சர்ட்சன் என்பவர் பாமிலா அப்படின்ற ஒரு புதினத்தை எழுதுறாரு. இவர் எழுதின பாமிலா என்னும் புதினமே உலகத்தில் எழுதப்பட்ட முதல் புதினமாக திகழ்கிறது. இதை தொடர்ந்து புதினம் எனும் இலக்கிய வடிவம் இந்தியாவிற்குள்ள வருது. இந்தியாவில் யார் முதன் முதலாக புதின இலக்கியத்தை தொடங்கி வைத்தாங்க அப்படின்னு பார்த்தோன்னா கொல்கத்தாவை சேர்ந்த பங்கிம் சந்திர சட்டர்ஜி என்பவர் துர்கேச நந்தினி அப்படின்ற புதினத்தை ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு எழுதுகிறாரு. இந்த துர்கேச நந்தினி என்னும் புதினமே இந்தியாவில் எழுதப்பட்ட முதல் புதினமாக அறியப்படுது. எனவே இந்த புதினத்தை எழுதிய பங்கிம் சந்திர சட்டர்ஜி இந்திய புதின உலகின் முன்னோடி, தந்தை அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இவரை தொடர்ந்து தமிழில் புதின இலக்கியங்கள் எப்படி தோற்றம், யாரால் தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோன்னா மயூரம் வேதநாயகம் பிள்ளை. இவர் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஆயிரத்தி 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 எட்நூற்றி எழுவத்தி ஆறாம் ஆண்டு பிரதாப முதலியார் சரித்திரம் என்ற ஒரு புதினத்தை எழுதுறாரு. இதுவே தமிழில் எழுதப்பட்ட முதல் புதினமாக அறியப்படுது. எனவே மயூரம் வேதநாயகம் பிள்ளை தமிழ் புதின உலகின் தந்தை அப்படின்னு குறிப்பிடப்படுறாரு. இவரை தொடர்ந்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு குருசாமி சர்மா என்பவர் பிரேம கலாவத்தியம் என்ற புதினத்தை வெளியிடுறாரு. இவரை தொடர்ந்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ராஜம் ஐயர் கமலாம்பாள் சரித்திரம் என்னும் புதினத்தை வெளியிடுறாரு. இந்த கமலாம்பாள் சரித்திரம் என்னும் புதினம்தான் தமிழில் வெளிவந்த முதல் தொடர்கதை புதினம் அப்படின்ற பெருமையை பெறுது.
அந்த காலகட்டங்களில் வார மலர்கள்லையும் மாத மதங்கள்லையும் மாத மலர்கள்லையும் தொடர்ச்சியாக கதை எழுதப்பட்டு அது புத்தகமாக வெளிவந்தது. அப்படி வந் தொடர்ச்சியாக வந்த முதல் கதை கமலாம்பாள் சரித்திரம். இதை தொடர்ந்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டில் மாதவையா என்பவர் பத்மாவதி சரித்திரம் என்னும் புதினத்தை எழுதுறாரு. இவரை தொடர்ந்து நடேச பண்டித நடேச சாஸ்திரி என்பவர் திக்கற்ற இரு குழந்தைகள் என்னும் புதினத்தை வெளியிடுறாரு. இவரை தொடர்ந்து பொன்னுசாமி பிள்ளை கமலாட்சி என்ற புதினத்தை வெளியிடுறாரு. இப்படி மாயூரம் வேதநாயகம் பிள்ளையை தொடர்ந்து இப்போ நம்ம புதின ஆசிரியர் பார்த்த புதின ஆசிரியர்கள் எல்லாமே பத்தொன்பதாம் நூற்றாண்டில் புதினம் எனும் இலக்கிய வடிவத்தை தொடங்கி வைத்த முன்னோடிகளாக அறியப்படுறாங்க. இவ்வாறு மேலை நாடுகளில் தொடங்கி புதினம் எனும் இலக்கிய வகை தமிழ் இலக்கியத்தில் பல்வேறு ஆசிரியர்களால் எழுதப்பட்டு வளர்க்கப்பட்டுச்சு. இந்த புதினம் எனும் இலக்கியம் இலக்கிய வடிவத்திற்கு சில வரையறைகள் காணப்படுது. இதோட இலக்கணம் என்னன்னு பார்த்தோன்னா, புதினத்தில் பக்க வரையறைகள் கிடையாது. புதினம் எனும் இலக்கிய வடிவம் பக்க வரையறைகளுக்கு அப்பாற்பட்டது. இதை எழுதக்கூடிய ஆசிரியர் சுதந்திரமாக எந்த கருத்தையும் தன் போக்கில் கூற இயலும். இந்த கதையின் நடுவே தான் எடுத்துக்கொண்ட கதை கருக்கும் கதை போக்கிற்கும் ஏற்ப வருணைகளை வருணனைகளையும் நிகழ்வுகளையும் அந்த க ஆசிரியர் சேர்த்து கொள்ளலாம். இத்தனை கதை மாந்தர்கள் தான் இருக்க வேண்டும் அப்படின்ற கட்டுப்பாடு புதின இலக்கியத்தில் கிடையாது. முதன்மை மாந்தர்கள், துணைமை மாந்தர்கள், முரண் மாந்தர்கள் முதலான பல வகைப்பட்ட நிலையில் கதை மாந்தர்களை படைத்து கொள்ளலாம். இப்படி இலக்கண விதிகள் கொண்ட புதின இலக்கியம் தற்காலத்தில் பல்வேறு வகைகளில் எழுதப்படுது. இந்த புதின இலக்கியத்தோட வகைகள் குறித்து அடுத்த காணொளியில் விரிவாக பார்க்கலாம். நன்றி.